கும்மிடிப்பூண்டியில் ஆக்கிரமிப்பு வீட்டை அகற்றிய போது தீக்குளித்த இளைஞர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி கோட்டக்கரை பகுதியில் கல்யாணி என்பவர் அவரது மகன் ராஜ்குமாருடன் வசித்து வந்துள்ளார். அவரது வீடு வழிப்பாதையில் இருப்பதாக கூறி வருவாய்த்துறை அதிகாரிகள் வீட்டை இடிக்க முடிவு செய்துள்ளனர். போலீசார் தீயணைப்புத்துறையினருடன் வீட்டை இடிக்க வந்த அதிகாரிகளிடம் வீட்டை காலி செய்ய ராஜ்குமார் ஒரு வாரம் கால அவகாசம் கேட்டுள்ளார். ஆனால் அதற்கு அதிகாரிகள் மறுத்ததால் உடலில் பெட்ரோலை ஊற்றிக்கொண்டு தீக்குளித்தார். உடனடியாக தீயணைப்புத்துறையினர் அணைத்த நிலையில் எண்பத்தி ஐந்து சதவீத தீக்காயங்களுடன் ராஜ்குமார் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். கடந்த மூன்று நாட்களாக சிகிச்சை பெற்று வந்த ராஜ்குமார் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவத்தில் கவனக்குறைவாக செயல்பட்டதாக பெண் தாசில்தார் உட்பட மூன்று அரசு அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டனர்.
நான் இந்த இடத்துல முப்பது வருஷமாக வாழ்ந்துட்டு இருக்கேன். எனக்கு மூணு பசங்க. பெரிய பையன் ஆக்சிடென்ட் ஆகி இறந்து பதினேழு வருஷம் ஆகுது. எங்கள் கணவர் இறந்து இன்னைக்கு பத்து மாதம் ஆகுது. பின்னாடி பத்து வீட்டுக்காரங்க ஃப்ளாட்டில் இருக்கிறவங்க என்னை காலி பண்ணி போக சொல்லி ஒரே டார்ச்சர் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பர்மா அகதி, எங்கள் அம்மா அகதியாக வந்தவங்க. என் மாமனார் மாமியாரும் அகதியாக வந்தவங்க தான். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இந்திரா காந்திமா பிரியா கப்பல் விட்டதில் வந்தவன். நான் மூணு மாதம் குழந்தை. அந்த பர்மா ப்ரூஃப் ஐடி இருக்கு என்கிட்ட. எல்லா எல்லா ப்ரூஃபும் இருக்கு என்கிட்ட. எத்தனை வாட்டி கலெக்டர் ஆஃபீஸுக்கு போயிருக்கானோ, எத்தனை வாட்டி மனு கொடுத்தனோ அதோடைய இது டீட்டெயில் என்கிட்ட இருக்கு. எல்லாம் எல்லாத்தையும் வச்சிருக்கேன் நான். எத்தனை வாட்டி கலெக்டர் ஆஃபீஸுக்கு போகிறது? ஒரு புருஷன் இல்லாதவ ஒரு ஆம்பளை சம்பாரிச்சு கொடுத்து தான் நான் சாப்பிடணும். அப்படி இருக்கிறப்ப எந்த வருமானம் இல்லாம நான் பதினோரு மாசமா ஓஏபி பணத்தையே அப்ஜெக்ஷன் பண்ணி வச்சிட்டேன். அந்த விவோவும் குமாரும் புள்ள போயிட்டாங்க. இந்த இடத்துக்கு வந்து மூணு உயிர் போயிடுச்சு. என் பேத்திக்கு ஏதாவது நஷ்ட ஈடு, அந்த பிள்ளைக்கு படிப்பு, ஏன்னா அவங்க அம்மாவும் இல்லை, அவர் வழி பண்ணி கொடுத்தா நான் பாடி எடுத்துட்டு வருவேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.